Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tapams Group of Companies, auditor N R K, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா.
நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம், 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 ஆடுவோமே.
உரத்த சிந்தனை வருடந்தோறும் நடத்தும் bharathi vula இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு நாள் விழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதை விட பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, இந்த விழாவில் வரவேற்புரையாற்ற எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பை இந்த உரத்த சிந்தனை அளித்திருக்கிறது. அதற்காக அவர்களை நான் நன்றியுடன் பாராட்டுகிறேன். அழைப்பை ஏற்று வருகை புரிந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அழைக்கிறேன்.
உரத்த சிந்தனையில் பாரதி பணியில் சமூக சேவை தொடர வேண்டும். அவர்களோடு நானும் என்னால் ஆன உதவியை செய்து பயணிக்க வேண்டும் என்று நான் உளதார நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாரதி உலா நிறைவு விழாங்கிறதுக்கு பதிலாக நினைவு விழான்னு சொன்னால் பெட்டராக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நினைவுகளை தொகுப்பாக பேச போகிறோம். தொடக்க உரை அல்ல இது, தொடரும் உரை எப்பொழுதுமே. சரியா? ஸோ இந்த பாரதியை பற்றி டிசம்பரில் நினச்சி ஜனவரி முடிச்சு அப்புறம் எல்லாம் ஃபுல் இயர் மறந்து விடுறா எல்லாரையும் பாரதியை. அதனால் இது தீபாவளி பொங்கல் இல்லை அந்தந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. பாரதி கான்ஸ்டண்ட்டாக நம்மளோட இருக்கார். அதாவது பாரதி கவிதைகள் சும்மா படித்து ப்ரைஸ் வாங்குறது மட்டும் பிரயோஜனம் இல்லை, அதை இலக்கணத்தை ஃபாலோ பண்ணி இலக்கியமாக உருவாக்கணும். அதுதான் என்னோட வேண்டுகோள். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ நல்லா பண்ணின்னு இருக்கா. அதனால் நடைமுறை கவிதை மட்டும் பாடியோ பேசியோ பிரயோஜனம் இல்லை. அது அதை ஃபாலோ பண்ணி இலக்கணத்தை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் நம்ம இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும். All the best to everybody.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம். அன்பு நெறியில் அறங்கள் வளர்ந்திட நல்லது நாட்டுக, தீமையை ஓட்டுக. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
சீனி விஸ்வநாதன் அவர்கள் காலம் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை. அறுபத்தி மூணு வருஷமாக ஒரு மனிதர் வேறு எந்த ஒர்க்குமே பண்ணாமல் பாரதி பாரதி பாரதி, காலையில் கண் விழித்ததுலேருந்து தூங்க போகிற வரைக்கும் பாரதியை பற்றியே பல ஆய்வுகள் செய்து நூல்கள் எழுதி, அதில் முக்கியமாக பாரதியினுடைய படைப்புகள் அங்கங்கே அங்கங்கே இருந்தது, எங்கெங்கேயோ யார் யார்கிட்டயோ இருந்தது. ஒவ்வொரு இடமா தேடி போய் ஒவ்வொருத்தரையாக நேராக போய் பார்த்து கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும் இந்த காலத்தில், அந்த காலத்தில் எப்படி இருக்கும், பாரதியினுடைய கால வரிசைப்படி அவருடைய படைப்புகளை அறிமுகப்படுத்தி நூலாக வெளியிட்டு அதற்கு அலையன்ஸ் பதிப்பகம் இருபத்தி மூணு எடிஷன் அந்த புத்தகத்தை நம்ம பாரதியாருடைய இந்த ஆண்டு பிறந்த நாளில் பிரதமர் மோடி அவர்கள் அதை வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறார். மிகப்பெரிய கௌரவம் அது. அது மட்டுமல்ல, இவரை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டு இந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருதுக்காக அவரை தேர்வு செய்திருக்கிறார்கள். இந்த விழாவுக்கு நல்லி வந்தது ரொம்ப மிகப்பெரிய பொருத்தம். ஏன் தெரியுமா? இந்த சீனி விஸ்வநாதன் இந்த புத்தகங்களையெல்லாம் கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய பொருளாதார உதவியும் சப்போர்ட்டையும் பண்ணவர் நல்லி. ஸோ ரெண்டு பேரும் ஒரே மேடையில் அமர்ந்திருப்பதும், ரெண்டு பேரும் ஒரே மேடையில் இன்று நம்மால் சிறப்பு பெறுவதும் உரத்த சிந்தனைக்கும் நமக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு.
அறுபத்தி மூன்று ஆண்டுகளாக மகாகவி பாரதியின் புகழ் பரப்பும் பணியில் தொடர்ந்து செயலாற்றி வருவதற்காகவும், பாரதியாரின் படைப்புகளை கால வரிசைப்படுத்தி ஆவணப்படுத்தியமைக்காகவும், பாரதி குறித்த தரவுகளை திரட்டி பல ஆய்வு நூல்கள் எழுதியதற்காகவும் bharathi vula நிறைவு விழாவில் பாராட்டி வழங்கப்படும் பாரதி பணிவேந்தர் விருது அதை இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். பெறுபவர் சீனி விஸ்வநாதன் ஐயா அவர்கள். கொடுக்க இருப்பவர் பாரதி பேரொளி நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள். திரைப்பட இயக்குனர் spmuthuraman அவர்களும் இங்கே இருக்கிறார்கள். இங்கே மற்றவர்களும் இங்கே வீட்டிருக்கிறார்கள். இந்த விருதை தொடர்ந்து தெய்வத்திரு காளீஸ்வரன் ஜெயராமன் நினைவு அறக்கட்டளை சார்பாக அவருக்கு இருபதாயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா.
இயல் இசை நாடகக் கலையை வளர்ப்பதில், கலைஞர்களை போற்றுவதில் புரவலராக திகழ்ந்து மகாகவி பாரதியின் புகழை பரப்புவதில் தன்னிகரற்ற தொண்டாற்றி பாரத தேசத்தின் புகழ்மிக்க பத்மஸ்ரீ பத்மபூஷன் விருதுகளை பெருமை சேர்க்கும் பணிகளுக்காக bharathi vula நிறைவு விழாவில் பாராட்டி வழங்கப்படும் பாரதி பேரொளி விருது பெறுபவர் டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள்.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
அவர் எனக்கும் அவருக்கும் நட்பு எப்படி நெருக்கமாக வந்ததுன்றது உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நானும் டி நகர் தான், அவரும் டி நகர் தான். எப்பாவது விளம்பரத்தில், அதாவது மதிப்புரையில் வரும்போது புவனேஸ்வரி பதிப்பகம் நம்பர் அஞ்சு மாடல் ஹவுஸ் ரோடுன்னு போட்டு ஒரு ஒரு நேரம் பையன் அனுப்பிச்சு வாங்கிட்டு வர சொல்லுவேன். அவர் கிட்டக்க தான் எனக்கு நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவேன்னு நேரில் அவங்க ஆற்றுக்கு போயிருந்தேன். போயிருந்தேன். அங்கே போனீங்கன்னா இவர் உட்காந்துருக்க இடம் தவிர பூரா புஸ்தகங்கள் தான், bharathiyar ரெஃபரன்ஸ் புஸ்தகங்கள். அது பேசிட்டு நான் சொன்னேன், இவ்வளோ புஸ்தகங்கள் ரெஃபரன்ஸ் வச்சுருக்கீங்களே, சின்ன சின்ன புக்கு தான் போடுவார், தொண்ணூத்தாறு பக்கம் நூற்றி இருபத்தி எட்டு பக்கம்னு சொல்லிட்டு. ஏன் நீங்கள் மொத்தத்தையும் தொகுத்து ஒரு அதான் கால வருஷப்படுத்தி ஏதோ ஒரு பேர் வச்சு நீங்கள் செய்யலாமேன்னு. கிட்டத்தட்ட பதிமூணு வால்யூம் வரும் இது. ஆனால் வந்து அதுக்கு பெரிய செலவாகும், அதனால தான் பெரிய புக் போடல. நான் சொன்னேன், இவ்வளோ தூரம் வாழ்நாள் பூரா நீங்கள் சேகரித்து வச்சதெல்லாம் நாளைக்கு நீங்கள் தான் செய்ய முடியும். சன் பாலாஜி இருக்கார், இருந்தால் கூட இது உங்களுக்கு தான் தெரியும், அது நீங்கள் எங்கெங்கே சேகரிச்சிங்க எப்படின்ட்டு. இவர் வந்து பாரதியாருடைய இளைய சகோதரர் அப்படி விஸ்வநாதன் தான் ஞாபகம். அவர் வந்து மானாமதுரையில் ஸ்கூல் டீச்சராக இருந்தார். அவர்கிட்ட தான் அவருடைய கைப்பட எழுதின ஒரிஜினல் இதெல்லாம் இருந்தது. இப்போ ஏதாவது இவர் எழுதும்போது அது சரி பார்த்துக்கணும்னா அவர்கிட்ட போவார். போயிட்டு ஏன்னா அவர் கொடுக்குற ரெஃபரன்ஸ் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக, ஏன்னா bharathiyar கையெழுத்தோடய இருக்கும். அந்த மாதிரி அப்போ அங்கே ரெண்டு மாதம் மூணு மாதம் போயிட்டு வாங்கிட்டு வந்து இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான பதிப்பு அந்த மாதிரி வரும்படி எல்லாம் தயார் பண்ணி வச்சுருந்தார். அப்புறம் அவர் மறையும் போது அது பூரா இவர்கிட்டே கொடுத்துட்டார். bharathiyar பேரில் இவ்வளோ பிரியமாக இருக்கீங்க, நீங்களே வச்சுங்கன்னு சொல்லிட்டு. இவர் தான் தன் கையில் வந்த பிறகு இதில் பாண்டிச்சேரியில் bharathiyar இல்லத்தில் கொஞ்சம் வேணும்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு எங்கேயுமே ரெஃபரன்ஸ் கிடைக்கல. அந்த கையெழுத்து பிரதிகளை அவங்க சில செலக்ட் பண்ணி எடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தார். அப்புறம் Chennai யில் ட்ரிப்ளிகனில் அங்கே இருக்கிறதுல அந்த ஒரிஜினல் கையெழுத்தோடு ஒரு பூரா இவர் கொடுத்தது தான். அந்த மாதிரி அதாவது இனிமேல் ஏதாவதுன்னா சீனி தான் அத்தாரிட்டின்னு ஆயிடுத்து. இப்போ கூட யாராவது கட்டுரை எழுதும்போது பார்த்தீங்கன்னா அது எழுதிட்டு வித்தின் ப்ராக்கெட் சீனி விஸ்வநாதன் கால வருஷப்படுத்தப்பட்ட bharathiyar படைப்புகள் பக்கம் இது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தது. அத்தன்டிக்காக இருக்கிறது இவர் ஒன்று தான். ஏன்னா இவர்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, அவருடைய கையெழுத்தோடு உள்ளது. அதுக்கப்புறம் இது வந்து யார் எடுத்து செய்ய முடியும் உங்களோட, நீங்கள் செய்யுங்க சார், பகவான் பண்ணிட்டு நான் கூட இருக்கேன் அப்படின்னேன். வருஷத்துக்கு ஒரு வால்யூம் கூட, ஏன்னா அவர் ப்ரூஃபெல்லாம் அவரே தான் திருத்தணுன்னுவார். வருஷத்துக்கு ஒரு வால்யூம் வந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஆரம்பித்த மாதிரி ஞாபகம் எனக்கு, ரெண்டாயிரத்தி எட்டில் பூர்த்தியாச்சு.
கடவுளாக பாரதியாரே ஏற்பாடு பண்ணார்னு சொன்னோம். அப்போ அலையன்ஸ் சீனிவாசன் வந்தார். நான் போட்டவன்னார். சரி போடுங்க, நாங்கள் வந்து என்னால் முடியலன்றதுக்காக போடாமல் இருக்கேன்னார். அவர் அப்போ முதல்ல பதிமூணு வால்யூமாக கொண்டு வந்தார். அதில் இன்னொன்று, அதாவது bharathiyar வந்து தன் மேலே பக்தி வச்ச ஒரு பக்தனை எப்படி மேலே கொண்டு போனார்ன்றதுக்கு உதாரணமாக சொன்னோம். பிரதமர் மோடி எந்த ஊரில் பேசினாலும் சரி, அது வந்து நார்த் இந்தியா இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம், முதல்ல ரெண்டு லைன் பாரதியாருடைய, அது அவருக்கு பிடிச்ச ஒரு லைன் பா பேசிட்டு அப்புறம் தான் பேச்சார். அவங்க புரியலைன்னாலும் பரவாயில்ல, இவர் ஆத்ம திருப்திக்காக பேசுவார். அவருக்கு பாரதி பக்தரானதுனால இவர் மேலே ரொம்ப இஷ்டம். இது மாதிரி தன் வாழ்நாளே அதுக்காக அர்ப்பணிச்சார். இப்போ ரீசெண்டாக தான் இந்த இருபத்தி மூணு வால்யூம் வந்தபோது கொஞ்ச நாள் ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நேரில் கூப்பிட்டு பாராட்டணும்னு சொல்லிட்டு போன தடவை அலையன்ஸ் சீனிவாசன் கொடுத்துட்டு வந்துட்டார். இப்போ சீனிவாசன் இவரையும் கூப்பிட்டு இருந்தார், அலையன்ஸ் அவரையும் கூப்பிட்டு இருந்தார். மேலே கூப்பிட்டு அவனுக்கு மரியாதை பண்ணிவிட்டு இந்த நிகழ்ச்சி அவர் மனசில் பட்டிருக்கணும். அவரே யாரும் வந்து இவரை பற்றி எழுதலை, யாரும் ரிக்வஸ்ட் பண்ணல, அவரே பத்மஸ்ரீன்னு சொல்லிட்டு அதை அனௌன்ஸ் பண்ணார்.
சீனி விஸ்வநாதன் bharathiyar பற்றிய எல்லா விஷயங்களையும் தொகுத்து ஒழுங்குபடுத்தி ஆர்டர் பண்ணி அது தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிற பெருமை ஐயா சீனி ஆனந்தன் அவர்களை சேரும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு அவரை பார்த்தா தெரியுது. எனக்கும் தொண்ணூத்தொன்று, அவருக்கும் தொண்ணூத்தொன்று. அவர் கொஞ்சம் சோர்ந்துட்டார். எதில் சோர்ந்தாருன்னா பாரதியை பற்றி நினச்சி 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 அதையெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த பிஹெச்டி எழுதுறாங்களே, பேராசிரியர் பட்டம் வாங்குறாங்களே, அதுக்காக பாடுபடுகிற ஆசிரியர்களைப் போல தன்னுடைய வாழ்க்கையவே பாரதியாக அர்ப்பணித்தவர் சீனி விஸ்வநாதன் அவர்கள் என்பதற்கு ஒரு முறை கைதட்டுங்க. இத்தனை வருஷத்துக்கு பிறகு, தொண்ணூத்தோரு வருஷத்துக்கு பிறகு அந்த மனிதனுடைய உழைப்புக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது, பலன் கிடைத்திருக்கிறது. அவன் பாரதியை நினைத்தே வாழ்ந்திருக்கிறான். அந்த பாரதியை நினைத்தே வாழ்ந்ததனாலே இன்றைக்கு அரசு பத்மஸ்ரீ விருது கொடுத்திருக்கிறது. அப்படி பெருசு வாங்கி இருக்கிற அந்த சீனி ஆனந்தன் அவர்களுக்கு உரத்த சிந்தனை பாராட்டு விழா.
எனக்கு பாரதியை அறிமுகப்படுத்திய பெருமை சி விஸ்வநாத ஐயர் அவர்களை சாரும். அவர் பாரதியாரின் தம்பி. அவர் சொன்னார், பாரதியினுடைய வாழ்க்கை வரலாறு சிறப்பாக எழுத வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரு கதைப்பகலில் கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையை படித்த நான் அவரை சந்திக்க ஆசைப்பட்டேன். அவரும் வர சொன்னார், நானும் சென்றேன். அப்போது அவர் சொன்னார், பாரதிக்கு வாழ்க்கை வரலாறு எழுத வேண்டும் என்றால் விமர்சனம் இல்லாத உண்மையான பாரதியை காட்டுகிற முறையில் எழுத வேண்டும் என்று சொன்னார்.
அப்படி என்றால் நீங்களே எழுதுங்கள் என்று சொன்னேன். அப்போது அவருக்கு வயது எழுபத்தி எட்டு. அப்போது அவர் சொன்னார், என் பெயர் சி விஸ்வநாதன், உங்கள் பெயர் சீனு விஸ்வநாதன், நீங்களும் பாரதி பணி செய்கிறீர்கள், ஆகையால் நீங்களே இந்த பணியை ஏற்று செய்யுங்கள் என்று சொன்னார். செய்யுங்கள் என்று சொன்னவுடன் நான் தயங்கினேன். அவர் சொன்னார், என்னிடம் ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கின்றன, அவற்றை சேகரித்து நீங்கள் நூல்களாக வெளியிட வேண்டும் என்று சொன்னார். நான் அவற்றை பெற்று முறையாக பாரதி வாழ்க்கை வரலாற்றை எழுதினேன். இந்த சமயத்தில் எல்லோருக்கும் நன்றியையும் தெரிவிக்க கடமை பெற்றிருக்கிறேன். வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
பக்தியென்றொரு நிலை வகுத்தாய், பக்தியென்றொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. பக்தியென்றொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tapams Group of Companies, auditor N R K, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.